அன்பின் சகோதர சகோதரிகளே, பொங்கல் என்பது வெறும் ஒரு பாரம்பரிய விழா அல்ல. அது நன்றி, நம்பிக்கை மற்றும் இறைவனின் பரிபாலனத்தை நினைவுகூரும் திருவிழா. விவசாயி விதை விதைக்கும் போது உடனே அறுவடை கிடைப்பதில்லை. அவன் பொறுமையாக காத்திருக்கிறான். மழை, வெயில், காற்று அனைத்தும் இறைவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதேபோல் நம் வாழ்க்கையிலும் நாம் ஜெபம் விதைக்கிறோம், நன்மை விதைக்கிறோம், உழைப்பு விதைக்கிறோம். அதன் அறுவடை சரியான நேரத்தில் இறைவன் தருகிறார். பொங்கல் அன்று நாம் சூரியனுக்கு, மாட்டுக்கு, மண்ணுக்கு நன்றி சொல்வது போல அவற்றை படைத்த இறைவனுக்கே முதலில் நன்றி சொல்ல வேண்டும். உன் செல்வத்தைக் கொண்டு அவரை போற்று, உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற்பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு என விவிலியத்தில் எழுதியுள்ளது. பொங்கல் பொங்கி வருவது போல் நம் வாழ்வும் பொங்கி வழிய இறைவன் விரும்புகிறார். ஆனால் அந்த பொங்கல் நன்றி, நம்பிக்கை, நேர்மை இருந்தால் மட்டுமே நிலைத்திருக்கும். நன்மை விதைத்தால் நன்மையின் பொங்கல் வரும். அன்பு விதைத்தால் ஆசீர்வாதத்தின் அறுவடை வரும். இன்று நாம் கேட்க வேண்டிய கேள்வி: என் குடும்பத்தில், என் பிள்ளைகளில், என் உறவுகளில் நான் என்ன விதைக்கிறேன்? ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த பொங்கல் நாளில் நம் மண்ணுக்கும் நம் விவசாயிகளுக்கும் நம் குடும்பங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாம் விதைத்த உழைப்பிற்கு நீ தந்த அறுவடைக்கு நன்றி. நாம் அழுத நேரங்களுக்கு பிறகு நீ கொடுத்த சந்தோஷத்திற்கு நன்றி. எங்கள் வாழ்வு இந்த பொங்கல் பானை போல அன்பாலும் அமைதியாலும் ஆசீர்வாதங்களாலும் பொங்கி வழியச் செய்யும் ஆண்டவரே, எங்கள் வீடுகளில் வறுமை இல்லாமல், வாக்குவாதம் இல்லாமல், நோய் இல்லாமல் உமது சமாதானம் நிலவும். இந்த பொங்கல் ஒரு விழா மட்டும் அல்ல, ஒரு புதிய தொடக்கமாக எங்கள் வாழ்வில் மலரச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.